ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொடு என் செல்லமே. வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் உனக்கு நல்லது நடக்கும். என் செல்லப்பிள்ளையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு இதோ நீ விரும்பியதை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பாதத்தை தொட்ட தருணத்தில் உனக்கான இந்த நல்ல நாளில் உனக்கான பல நல்லதொரு வேலைகளை எல்லாம் சுகமாக முடித்து கொடுத்து வெற்றி மகுடத்தை நிச்சயம் உனக்கு என் கைகளால் உன் கரத்தில் சேர்ப்பேன் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, போதும், நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷ தருணங்களாகத்தான் இருக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையை புரிய வைத்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன். நீ மனிதனிடம் மனிதனாக பழகு, அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் பழகு, காலத்தோடு பழகு, என என் சிந்தனையுடன் பழகு, யாருக்கும் சிரமம் ஏற்படாத வகையில் பழகு. அதே போலத்தான் உன் பேச்சும் அமைதியுடன் இருக்க வேண்டும். நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாது, உண்மையல்லவா? ஏனென்றால் குணங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து எடை போடாதே. உன்னிடம் நான் கேட்பது என்ன தெரியுமா? மௌனம், மௌனம். அதனால் நீ நினைக்கலாம், சாயப்பா என்னை ஏறெடுத்து கண்டெடுத்து பார்க்கவில்லை என்று. அப்படிப்பட்ட அந்த நினைவை அறவே ஒழித்து விடு. எத்தனையோ பேர் என்னை உயிர் மூச்சாக நினைக்கிறார்கள். அவர்கள் சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருப்பதால் அவரை விட்டு நான் வேறு எங்கே செல்ல முடியும் சொல் பார்க்கலாம். என் பக்தர்களின் மனமே என்னுடைய சிம்மாசனம். என்னை ஏமாந்தார்கள், என்னை நம்பி ஏமாந்தார்கள் என்ற பேச்சுக்கே அந்த இடத்தில் இடமே இல்லை. நீ நிம்மதியாக பயணம் செய். உனக்காக எப்போதும் இந்த சாயப்பா உன் அருகில் நான் இருப்பேன். பரம ஒளியை தருவேன் என் செல்லமே. துவாரகமாயிலிருந்து உனக்கானதை செய்து கொண்டேதான் இருக்கிறேன். என்னை அடைய பல பாதைகள் உள்ளன. அதில் நீ விரும்பும் வழியை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் மனதை ஒரு நிலைப்படுத்தினால்தான் என்னை அடைய முடியும் என்பதை மறந்துவிடாதே. சிலருக்கு பக்தி பாதை எளிமையானதாக இருக்கும், சிலருக்கோ அது கடினமாக இருக்கும். ஆகவே இடைவிடாத பிரார்த்தனையும் நிலையான பக்தியும் என்னை திருப்தி அடைய வைக்கும். மனதில் தூய்மையான அன்பு தோன்றுமானால் எந்த விதத்திலாவது பகவானை சென்று அடைந்து விடலாம்.
நான் சாயப்பாவே கதி என்று இருந்தால் நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். அதே நேரத்தில் நான் இன்னொன்று சொல்கிறேன். உனது துயரங்களை போக்குவதெல்லாம் இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? ஆகவே வாழ்க்கையில் நம்பிக்கை மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய நினைக்காதே. நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி தரத்தானே வந்திருக்கிறேன். என் பாதத்தை தொட்ட நேரத்திலிருந்து உனக்கெல்லாம் நல்லதாகத்தான் நடக்க ஆரம்பித்து விட்டது. அதுவும் வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். என் பிள்ளைகளை நான் கவலைப்பட்டு கொண்டே இருக்கச் செய்வேனா? நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் உனக்கு எது சிறந்ததோ அது நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை முதலில் வளர்த்துக்கொள். இந்த உலக அனுபவங்களை எல்லாம் எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்கள் அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆகையால் தான் சொல்கிறேன், இந்த சாயப்பா உன்னையும் நான் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். ஆனால் வெற்றியெல்லாம் பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். அதை கடினம் என்று எதிர்பார்க்காமல் அதை முயற்சி செய்து பார். அந்த துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போகும். ஆகவே இந்த சாயப்பாவை மீறி எதுவும் நடக்காது என்பதை முதலில் மனதில் தெளிவாக ஏற்படுத்திக்கொள். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளவும் வேண்டாம். ஏனென்றால் நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் அனைத்தும் மாறும், அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். இன்னும் உனது எண்ணங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறப் போகிறது. நினைத்ததெல்லாம், நீ கனவு எதையெல்லாம் கண்டாயோ அதெல்லாம் பலிக்கப் போகிறது. அதே நேரத்தில் சில நேரங்கள் யாருமே இல்லையே என்று புலம்புகிறாய். அப்படி நினைக்க வேண்டாம். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. திரும்பவும் சொல்கிறேன், நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரம் இல்லாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்.
உன்னை எல்லாம் யாரெல்லாம் வெறுத்தார்களோ, நம்பிக்கையெல்லாம் கெடுத்தார்களோ அவர்கள் முன் இந்த சாயப்பா உன்னை மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறதற்காக பல அருமையான தருணங்களை உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். உன் காத்திருப்புக்கானது என்றுமே வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேற்றி தரப்போகிறேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய், நிம்மதியோடு வாழப்போகிறாய். மிக மிக முக்கியமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. பிறகு எல்லா வளமும் பெற்று சௌபாக்கியத்துடன் வாழும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. அதற்கான அறிகுறிகளை இப்போதே நீ அறிந்து கொண்டு வருவாய்தான் என்று நினைக்கின்றேன். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தியை கேட்பாய். புரிகிறதா? அந்த தருணத்தில் உனக்கு இது கனவா நிஜமா, எப்படி இந்த மாற்றம் நடந்தது என குதூகலம் அடைவாய் என் செல்லமே. அடுத்தது, கோபம் வேண்டாம். கோபம் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒன்று. அது உன் ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும், உன்னுடைய நல்லதொரு சூழலையும் கெடுத்துவிடும். இவன் ஒரு கோபக்காரன் என்று எல்லோரும் உன்னை அசைபாடி விடுவார்கள். உனக்கு வரும் அனைத்து துன்பங்களையும் நான் ஏற்பேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. அதனால் கலங்க வேண்டாம். அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏதும் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உனது வாழ்வு உன்னையே வியக்கச் செய்யப் போகிறது. மிக மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடந்து உனக்கு வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் எல்லா அதிசயத்தையும் நிகழ்த்தப் போகிறேன் உன் சாயப்பா. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.